நம்முடைய வாழ்க்கையில இதுவரைக்கும் காணாத அளவு மிகவும் விரைவாக நிறைவேறிய அதே போன்று காலம் சுருங்கிய நிலையில் கடந்து சென்ற ஒரு ரமலானை நாம் அடைந்து அந்த ரமலான் மாதம் முழுவதுமாக நோம்பை நோற்று தற்போது அல்லாவின் தூதர் அலைவசம் அவர்கள் வழிகாட்டிய பிரகாரம் நோம்பு பெருநாள் திடல் தோல்வியிலே நாம் அனைவரும் அமர்ந்திருக்கிறோம் இந்த புஞ்சமிக்க ரமலான் மாதத்தில் அல்லாஹு ரபுல்லா அலவி நமக்கு ஏராளமான படிப்பினைகளை தந்திருக்கிறார் அதிலும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹ்ரபுள்ள அளவின் நமக்கு நோன்பை கடமையாக்கியதற்கு அடிப்படையான காரணமாக சொன்னது திருமலை குருவானில் ரெண்டாவது ஆயிரத்தில் நூற்றி எண்பத்தஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற ஷகுரு ரமலான் அல்லது உல்சிலஃபிகில் குருவான் முதல் இனாஸ் மனிதர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த ரமலான் மாதத்திலே நாம் குருவானை அருளினோம் அந்த நேர்வழி தெள்ளத் தெளிவானது அசத்தியத்தையும் சத்தியத்தையும் காட்டக்கூடியது எனவே அம்மாதத்தை அடைபவர்கள் அந்த மாதத்தில் நோன்பு நோட்கட்டும் என்று அல்ல சொல்றான் அப்ப இந்த ரமலான் மாதத்துல நமக்கு நோன்பை அல்லா கடமையாக்கியதற்கு காரணம் அல்லாஹு ரபுல் அலமின் திருமறை குருவானை நமக்கு அருளி இருப்பதுதான் இந்த திருமறை குருவானை அருளிவிட்டு அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக சொல்லுகின்ற நேரத்திலே வலி துக்குமிழில் இத்தத வலி துக்கப்பிருவாக அலாமா அதாக்கும் வல அல்லக்கும் தஸ்குருவோன் நீங்கள் எண்ணிக்கையை முழுமைப்படுத்தவும் அல்லாஹ் உங்களுக்கு நேர்வழி காட்டியதற்காக வேண்டி அல்லாஹை நீங்கள் பெருமைப்படுத்தவும் வல அல்லாஹும் கஷ்குருன் நீங்கள் நன்றி செலுத்துவதற்கும் தான் இந்த ரமலான் மாதத்திலே அல்லாஹுத்தாலா நோன்பை கடமையாக்கியதாக அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம் அவை இந்த நோன்பை நாங்கள் நோற்றதனுடைய அடிப்படையான நோக்கம் இறைவன் நமக்கு ஒரு நேர்வழியை தந்திருக்கிறான் அந்த நேர்வழிக்காக வேண்டி நாங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் இந்த ஒரு எண்ணத்தில் நாங்கள் நோன்பு நோற்று இருக்க வேண்டும் இறைவன் நமக்கு அசத்தியத்திலிருந்து சத்தியத்தை பிரித்து காட்டி தெளிவான நேரான கோணல் இல்லாத வளைவு இல்லாத நெளிவு இல்லாத ஒரு மார்க்கத்தை நமக்கு தந்ததுனால அல்லாவுக்கு நாங்கள் அதிகம் அதிகம் நன்றி செலுத்துவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம் இதே மாதிரி தான் நபிகள் நாயகம் சொல்வாலை சிலம் அவர்கள் ஆரம்பத்தில் இந்த ரமலான் மாதத்தின் நோம்பு கடமையாகுவதற்கு முன்பதாக ஆசுரா என்ற ஒரு நோன்பை முஸ்லிம் சமூகம் ஒரு பரலான நிலையிலே அதை கடைபிடித்து வந்தார்கள் ஆசுரா நோன்பு எதற்காக உருவானது என்று சொன்னால் அல்லாஹ் அபுல் ஆலமின் பனூ இசிறவேலர்களை பிரவுனிடமிருந்தும் அவனுடைய கொடுங்கோல ஆட்சியிடமிருந்தும் பாதுகாத்து கடல் கடக்க செய்து பாதுகாத்த தினத்தை முகர்றம் பத்தாவது நாளை இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி நோம்பு பிடித்து வந்தார்கள் நபிகள் நாயகம் சொல்லாலேசன் அவர்கள் மக்கா வாழ்க்கையில ஆசுரா என்ற நோன்பு அந்த மக்காவுடைய காபா

அல்லா சலாம் அவர்களை காப்பாற்றி ஆட்களை சொன்ன உடனே சொல்றாங்க அவர்களை விட மிகவும் உரிமையாளர்கள் இந்த நோன்பை நோட்டுமாறு கட்டளையிட்டு நபிகள் நாயகமும் நோம்பு நோட்டார்கள் என்ற செய்தியை நாங்க புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழாவது செய்தியா பாக்குறோம் நோம்புட அடிப்படையாக ஆசுரா நோம்புட அடிப்படையாக இறைவனுக்கு நன்றி செலுத்துதல் என்ற ஒரு தன்மை இருக்கிறது வமலான் மாதத்தில் அல்லாஹ் நோன்பு கடமையாக்கின உடனே ஆசியா மாமா விருமினவங்க நோண்டு நோட்டு கொளுங்கள் விரும்பாதவர்கள் விட்டு விடுங்கள் என்றர் அல்லாஹ்ல சலதியா கொடுத்துட்டான் ரசூல சலதியாக்கி விட்டார்கள் அப்ப நோன்புல நாங்கள் பெறக்கூடிய அடிப்படையான படிப்பினை இறைவனுக்கு நாங்கள் நன்றி செலுத்துவது அல்லாஹ் تعالی திருகுர்ஆன்ல 76 ஆவது அத்தியாயத்துல 3 ஆவது வசனத்துல சொல்றான் இன்நா அதாயன நாங்கள் மக்களுக்கு நேர்வழி காட்டக்கூடிய ஒரு வழியை நாம் ஏற்படுத்தி இருக்கிறோம் இம்மா அவன் நன்றி உள்ளவனாகவும் நன்றி கெட்டவனாகவும் மனிதன் இருக்கிறான் என்று சொல்றான் அப்ப நேர்வழியை தந்ததற்காக அதிகமான மனிதர்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் அல்லாஹு இந்த வகையின் வெளிச்சத்தை நமக்கு தந்தான் பலரும் கண்டறிந்தவைகளை எல்லாம் பின்பற்ற நேரத்துல குர்வான் சுண்ணாவுக்கு மாற்றமானவைகள் எல்லாம் பின்பற்ற நேரத்துல குர்வான் அதிசை மாத்திரம்தான் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு தூய்மையான எண்ணத்தை அல்லா நமக்கு ஏற்படுத்தினானே அதுக்கு நாங்க எப்பயாவது அல்லாக்கு நன்றி செலுத்தி இருக்கிறோமா எப்பயாவது அல்லாக்கு சுக்கூர் பண்ணிருக்கிறோமா இல்ல அப்ப அதை நாங்கள் நினைவூட்டி கொள்ள வேண்டும் அல்லாஹ் நமக்கு ஒரு அழகான அற்புதமான ஒரு மார்க்கத்தை தந்திருக்கிறான் சுய மரியாதை நிறைந்த ஒரு மார்க்கம் கள்ளக்கவடம் இல்லாத மார்க்கம் நேரான மார்க்கம் அற்புத

ஏழாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்துல சொல்றான் வடக்கது மக்கள் அருளி நாங்கள் பூமியிலே உங்களை வாழ வைத்தோம்

திறமை நம்முடைய திறமை நம்முடைய சக்தி நம்முடைய ஆற்றல் நம்முடைய சிந்தனை என்று நினைத்துக் கொள்வோம் ஆனா அல்லாஹ் சொல்கிறான் பதினாறாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தி அஞ்சாவது வசனத்துல உங்க கிட்ட என்ன நியமத்திருந்தாலும் அது அல்லாவிடம் இருந்து வந்தது அதை நினைக்கணும் நான்

செயல்படக்கூடிய ஜிங்கல்ல சைத்தான்கள் ஒரு சாரார வசப்படுத்தி கொடுத்து மிகப்பெரிய கட்டிடங்களை பிரம்மாண்டமான கோபுரங்களையும் மிகப்பெரிய பான பாத்திரங்களையும் நினைவு சின்னங்களையும் ஏற்படுத்தக்கூடிய கட்டிட கலைகள் ஆயுத பயிற்சி கலைகள் எல்லாத்தையும் அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு அல்லா கொடுத்துட்டு என்ன கேட்கறான் தெரியுமா இஹமலு ஆலதாவுது அல்குரான் தாவூதுடைய குடும்ப

விசுவாசம் உள்ள அடியார்களாக நாங்கள் வாழ வேண்டும் ஆனா நமக்கு அது ஞாபகத்துக்கு வர்றதில்லை ஏன் தெரியுமா நாங்க வசதி வாய்ப்போட வாழுவோம் நாங்க மேல உள்ள ஆக்கரை பாக்குறது மேல உள்ளவன் நம்மளை விட வசதியா இருக்கிறான் நம்மளை விட வாய்ப்புகளோட இருக்கிறான் நம்மளை விட அந்தஸ்தோடு இருக்கிறான் அதை பார்த்தோன்னே நமக்கு ஒரு குறைவான எண்ணம் நம்முடைய புத்தியில என்ன ஏற்படுதுண்டா அல்லாஹ் நமக்கு குறைவாக தந்து விட்டானோ நமக்கு செல்வங்கள் இல்லாமக்கி விட்டானோ என்ற ஒரு எண்ணத்தோடு நம்முடைய உள்ளம் சுருங்கி விட்டு அல்லாவுக்கு நன்றி பறக்கக்கூடியவர்களாக நம்முடைய உள்ளத்தை இசைத்தான் தூண்டுகிறான் இதற்கு தான் நபிகள் நாயகம் சல்லாஹு அலைவசம் அவர்கள் உளவியல் பூர்வமாக ஒரு வழிகாட்டலை சொன்னார்கள் இதான் இளாமன் புல்லில் அலைகி உங்களை விட வசதி வாய்ப்புள்ள ஒருவரை வசதி உள்ள பணக்கார ஒருவரை நீங்கள் பார்த்தார் பில்மாலி வல் ஹல்கி செல்வத்திலும் தோற்றத்திலும் உங்களை விட அழகான ஒருவரை வசதி வாய்ப்புள்ள ஒருவரை பார்த்தால் உங்களை விட கீழ் உள்ளவர்களை பாருங்கள் நாங்க இன்னைக்கு ரொம்ப வசதியாக தானே வாழ்றோம் வசதியாக வாழ்கிறோம் இந்த இலங்கை நாட்டிலே அடிமட்ட மக்களாக இருக்கக்கூடிய மத்தியில இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஏழை கூட பாலஸ்தீனத்தில் வாழுகின்ற மக்களை விட நாங்கள் வசதியாக வாழ்கிறோமா இல்லையா அவர்கள் உண்ணுவதற்கு உணவு இல்லாமல் பருகுவதற்கு தண்ணீர் இல்லாமல் இருப்பதற்கு இருப்பிடம் இல்லாமல் இல்லாமல் அவர்களுடைய சொந்த பந்தங்கள் இல்லாமல் தாயிந்தால் மகன் இல்லை மகனிந்தால் தாய் இல்லை சகோதரன் இல்லை அண்டை வீட்டார்கள் இல்லை யாரும் இல்லை வாழ்ந்த வீடும் இல்லை கட்டிடங்களும் இல்லை எந்த அளவுக்கு நிலைமை ஒவ்வொரு பதினைஞ்சு நொடிக்கு ஒரு முறையும் பால குழந்தை ஒன்று கொலை செய்யப்படுகிறார்கள் என்று இன்று உலகளாவிய கடந்த பதினெட்டு மாதங்களில் மாத்திரம் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு பாலஸ்தீனர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பல லட்சக்கணக்கான பாலஸ்தீன பொதுமக்கள் காயமடைந்திருக்கிறார்கள் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் இடம் பெயர்ந்திருக்கிறார்கள் அவர்களுடைய வறுமை நிலை விகிதம் எழுவத்தி நாலு தசம் மூன்று என்ற அளவுக்கு அதிகரித்து இருக்கிறது சென்ற வருடம் இருபத்தி ஆறு லட்சங்களாக வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்ந்த பாலஸ்தீன மக்கள் இந்த வருடத்திலே நாற்பத்தொரு லட்சமாக சுமார் பத்து பனிரெண்டு மாதங்களில் அதிகரித்து இருக்கிறார்கள் பாலஸ்தீனத்துடைய வேலையின்மை விகிதம் இந்த ஆண்டு மற்றும் மாத்திரம் ஐம்பது சதவீதமாக உயர்ந்திருக்கிறது

இல்லாத நில சாறு சாப்பிடுவதற்கு இல்லாமல் எனது குழந்தை இறந்து விட்டார்கள் என்று சொல்லி ஒரு தாய் கதறி கதறி அழுகினாலே அந்த அழுகுரலை பார்க்கின்ற நேரத்தில் எந்த உள்ளத்திற்கு கண்ணீர் வராம இருக்கும் கவலை வராம இருக்கும் அந்த அளவுக்கு சிரமத்துக்கு மேல் சிரமமாக பல கஷ்ட நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்ட ஒரு சாரார் இருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் நம்மளை பல கோடீஸ்வரங்களாக வாழ வைத்து இருக்கிறானா இல்லையா நாங்க யாரை பார்க்கிறோம் நம்மளை விட மேல உள்ளவங்களை பார்க்கிறோம் நபிகள் நாயகம் சொன்னார்கள் நம்மளை விட கீழே உள்ளவர்களை பாருங்கள்

சொன்னால் நம்முடைய உள்ளம் குளிர்கிறதா இல்லையா அதை விரும்புகிறதா இல்லையா அதை எதிர்பார்க்கிறதா இல்லையா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எதிர்பார்க்க மாட்டானா அவன் எவ்வளவு அற்புதங்களை எவ்வளவு அதிசயங்களை நமக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் நம்முடைய மொத்த வாழ்க்கையும் அல்லாவுக்கு நன்றிக்கான ஒரு வாழ்க்கையாக நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பிற்குரியவர்களே அடுத்தது நீங்கள் இறைவனுக்கு நன்றி செலுத்த விரும்பினால் அல்லாஹ் தனக்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு அடுத்ததாக நன்றி செலுத்த சொன்னது இந்த உலகத்திலே வேற எந்த உறவுக்கும் அல்ல தன்னுடைய பெற்றோர்களுக்கு என்று சொல்கிறான் சொல்கிறான் எனக்கு நன்றி செலுத்து உன்னுடைய பெற்றோர்களுக்கு நீ நன்றி செலுத்து என்னிடம்தான் மீண்டு வருவாய் என்று அல்லாஹ் சொல்கிறான் அன்புக்குரியவர்களே எங்கள தாய் தந்தையர்கள் வயோதிபர்களாக இருக்கலாம் அவர்கள் இளமையிலும் இருக்கலாம் ஆனா நான் வடமையாக இந்த காலகட்டத்தில் பார்க்கக்கூடிய ஒன்றுதான் பெற்றோர்கள் இந்த காலத்துல பிள்ளைகள் கொஞ்சம் வித்தியாசமான முறையில யோசிக்கிறாங்க சில விஷயங்கள்ல பிள்ளைகள் நல்ல வழியிலே சென்றாலும் பெற்றோர்கள் கொஞ்சம் அங்கேயுமாக திசை மாறிக்கொண்டிருக்கின்ற பல காட்சிகள் பல சம்பவங்களை நாங்கள் அனுபவத்திலே ஆனாலும் அந்த தாய்க்கும் தந்தைக்கும் செலுத்துவதற்கு நாங்கள் மறந்துவிடக் கூடாது அவர்கள் மூலமாகத்தான் அல்லாஹ் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு அமைத்தான் அவர்கள் தான் நமக்கு பால் ஊட்டினார்கள் சோர் ஊட்டினார்கள் நாங்கள் பச்சிடம் குழந்தைகளாக இருக்கும் நேரத்தில் எல்லாம் நம்மை அரவணைத்து கண்மீ நம்மோடு பாசமாக தேசமாக இருந்தவர்கள் நம்முடைய பெற்றோர்கள் அவர்களை ஒரு காலமும் நாங்கள் மறந்துவிடக் கூடாது அவர்கள் இயலாத நிலையில் இப்போது இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் தான் அவர்களுக்கு பிடிக்கும் நடக்கும் அரவணைக்கும் இதயமாகவும் மாற வேண்டும் அவர்கள் நமக்கு என்னதான் தவறுகளையும் பாவங்களையும் துரோகங்களையும் செய்தாலும் அதையெல்லாம் எல்லாம் நாங்கள் மன்னித்துவிட்டு அவர்களை நாங்கள் அரவணைக்கும் தரங்களாக உள்ளங்களாக மாற வேண்டும் என்பதை

நீங்கள் அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் பணிவிடை செய்யலாம் அரவணைக்கலாம் அரவணைக்கலாம் ஆனால் ஒருபோது அன்பிற்குரியவர்களே அந்த யாரும் யாரையும் நன்றி மறந்து வாழ்ந்து விடாதீர்கள் நம்மோடு வாழக்கூடிய வாழ்க்கை நம்மோடு அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை எப்படி அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை எல்லாம் சிந்தித்து நாங்கள் நன்றி உணர்வோடு நம்முடைய கணவன்மார்கள் மனைவிமார்களுக்கும் மனைவிமார்கள் கணவன்மார்களுக்கும் நடத்த வேண்டும் ஏன் தெரியுமா அல்லாஹ்வின் தூதர் சொல்லல்லாக வலைவசல்லம் அவர்கள் சொன்னார்கள் யாமா அசுரம் நிசா பெண்களே

இடத்திலே இருப்பீர்கள் என்று நபிகள் நாயகம் சொல்லலாஹு செல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்ப கணவனுக்கு நன்றி உணர்வுள்ள மனைவிகளாக மனைவிமார்கள் வாழ கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்னதான் இருந்தாலும் கணவனிடம் பல குறைகளை நீங்கள் காணலாம் அவன் கஷ்டப்படுகிறான் உங்களுடைய குடும்பத்துக்காக பாடுபடுகிறான் இரவு பகல் அலைகிறான் உழைக்கிறான் அவனுடைய கவலைகளை வெளியே கண்ணீர் வடித்து அவன் காட்டிக் கொண்டிருக்க மாட்டான் எல்லா சுவைகளையும் அவனுடைய உள்ளத்துக்குள்ளே சுமந்து கொண்டு அவனுடைய கவலையை கூட வெளிப்படுத்தாமல் குடும்பத்தோடு சிரித்து கொண்டு சகிப்பு தன்மையுடன் வாழ்வான் அந்த கணவனுக்கு நீ என்னதாயா எனக்கு செஞ்சிருக்கிறாய் பெருநாளைக்கு ஒரு நாள் உடுப்பு வாங்கி தராட்டி என்ன பேச்சு நாங்க பேசி கொட்டுறோம் தெரியுமா இதைத்தான் அல்லா சொல்கிறார் நீங்கள் நன்றி மறக்கிறீர்கள் கணவன் உங்களுக்கு காலம் முழுவதும் ஒன்றை செய்திருப்பான் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு ஒன்றை செய்யாமல் விட்டுவிட்டால் அதை நீங்கள் குறையாக கருதி அவனுடைய மனதை நீங்கள் நோகடிக்கிறீர்கள் இதனால் நீங்கள் கணவனுக்கு நன்றி மறந்து நரகத்தில் கிடப்பீர்கள் என்று சொன்னால் அன்பிற்குரியவர்களே மனிதர்களுக்கு நன்றி செலுத்துவதில் முதன்மையான ஒரு இடமாக மனைவிமார்களுக்கு கணவன்மார்களுக்கு நன்றி செலுத்துவதை இந்த நபிமொழியிலிருந்து நாங்கள் அறிகிறோம் எனவே நன்றி செலுத்துதலை சாதாரணமாக நீங்கள் எண்ணி விடாதீர்கள் அதை அற்பமாக கருதி விடாதீர்கள் இதே போன்றுதான் மனைவிமார்கள் செய்கின்ற பணிவிடைகளுக்கும் உபசரிப்புகளுக்கும் அவங்க நாலு செவருக்குள்ளதான் வாழுவாங்க அதுதான் அவர்களுடைய உலகம் சமையல் அறைதான் அவர்களுடைய வாழ்க்கை இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சுவருக்குள்ளே அடங்கி கிடக்கக்கூடிய மனைவிமார்களுக்கு கணவன்மார்கள் நன்றி செலுத்தாவிட்டால் ஒரு நாள் சமைச்சு வந்தா நல்லா சமைச்சு வச்சிருக்க பொய்க்காது சொல்லணுமா இல்லையா அப்படி சொன்னாதாரங்க உள்ளங்கள்

அதே போன்று அல்லாவுடைய நியமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அல்லாவுடைய அனைத்து விதமான அருட்படைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மனிதன் மனிதனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக அதிலும் குறிப்பாக பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாங்கள் வாழ்ந்து மரணித்தால் அல்லாஹ் தாலாவுக்கு நாங்கள் நன்றி செலுத்தி விட்டோம் என்ற மனதிருப்தியில் மறுமையிலே அல்லாவை சந்தித்துக் கொள்ளலாம் அதனால் தான்

வேண்டிய دعாக்கலில் اللَّهُمَّ إِنِّي عَلَى ذِكْرِكَ إِرْيَاءَ உன்னை நினைவுபடுத்துவதற்கு எனக்கு உதவி செய் வ ஷுக்ரிக்க உனக்கு நன்றி செலுத்துவதற்கு எனக்கு உதவி செய் வ ஹுஸ்னி இபாதத்திக்கு உனக்குnal சரியான முறையில் அழகான முறையில் உன்னை வணங்குவதற்கு உதவி செய் என்று பிரார்த்திக்குமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வ அவர்கள் கற்று கொடுத்தார்கள் அந்த பிரார்த்தனையை நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக நிறுத்தி கொண்டு நம்முடைய அமலிலே அதை अमल கொண்டு உள்ளத்தால் அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நன்மக்களாக நாங்கள் வாழ்வதற்கு ஒரு சங்கர்ப்பத்தை நாம் இந்த திருநாளிலே எடுத்துக்கொண்டால் நாங்கள் இந்த பெருநாளை சரியான முறையில் கொண்டாடியவர்களாக கருதப்படுவோம் அதற்கு வல்ல ரஹ்மான் நம் மனைவருக்கும் அருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு விடை பெறுகிறேன் அனில் அஹமதுல்லாஹ்